கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனம். தேவன் செய்த அற்புதங்களுக்கு நாங்க சாட்சியா இருக்கிறோம். உங்க வாழ்க்கையில தேவன் செய்த அற்புதங்களுக்கு நீங்க சாட்சிகளா இருக்கிறீங்க. சிம்பிள் பாருங்க. நானோ நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து, ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தாவது வசனத்துல பாருங்க, நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளா இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பது இல்லை. கர்த்தர் தான் தேவன். அவர் செய்த நன்மைகளுக்கு நாம் சாட்சிகளாக இருக்கிறோம். அதனால்தான் பதினெட்டு வருடம் கூனி போன வாழ்வு கர்த்தர் சுகத்தை கொடுத்த போது அந்த ஓய்வு நாளில் ஒரு மகா பெரிய புரட்சி உண்டானது. அப்போஸ்தலனாகிய பவுலும் பேதுருவும் அப்போஸ்தலனாகிய பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போறாங்க. அங்க ஒருத்தனை பாக்குறாங்க, கால் முடமானவன், எழும்பி நடக்க முடியாத, பிச்சை கேட்டுட்டு இருக்கவன். நேற்று வேற பிச்சை கேட்டான், இந்த செகண்ட் வேற பிச்சை கேட்டுட்டு இருந்திருக்கலாம். அந்த கஷ்டத்தை சந்தித்திருப்பீர்கள், பண நெருக்கடியில் இருப்பீங்க. நான் சொல்றேன், உங்களுக்கான வாழ்வு. அவனை எடுத்து தூக்கி நிறுத்தினார், அவன் குதித்து எழுந்து நடந்தான். நான் சொல்றேன், கடனின்றி சுகத்தோடு பலத்தோடு குதித்து நடனமாடி மகிமைப்படுத்துகிற நாள், தேவனை துதிக்கிற நாள் இந்த நாளா இருக்கும். அவன் குதித்து எல்லாருக்கும் சொல்றான், சாட்சியா இருக்கான் பாருங்க. ஒரு யோவான் ஒன்பதுல இயேசு ஒரு குருடனுக்கு கண்ணை தொட்டு சீலோவாம் குளத்துல கழுவு அப்படின்னு சொல்லுவார். அது உங்களுக்கு தெரியும். அவன் கேட்கிறாங்க எல்லாரும், எப்படியப்பா சுகாச்சு, நான் பிறவி குருடனை ஐயா, யாரும் இயேசுன்னு ஒருத்தர் வந்தாரு, அவரு என்ன கண்ண கண்ணை தொட்டாரு, சேர உண்டாக்குனார், கண்ணில் வச்சார், கழுவுன்னு சொன்னார், நான் பார்க்கிறேன். இது அந்த ஐயா, நீ அவரை பார்த்தா, அந்த இயேசுவை பார்த்தா என்ன காட்டிதான்னு கேட்காம கேட்டான். நான் சொல்றேன், இயேசு இன்று உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்கிறார். நீங்க சாட்சிகளா இருப்பீங்க. என்ன அற்புதம்? நீங்க நினையாத ஒரு அற்புதம். ரொம்ப நாளா எதிர்பார்த்திருப்பீங்க. வியாதியிலிருந்து, துன்பத்திலிருந்து, கேன்சர் நோயிலிருந்து, அல்லது கிட்னி ப்ராப்ளத்திலிருந்து, நான் சொல்றேன், இன்று கர்த்தர் உங்களை தொடுகிறார், உங்களுக்கு சுகத்தை கட்டளையிடுகிறார். பெற்றுக்கொள்ளுங்க அற்புத சுகம். சாட்சிகளாயிருங்க. உங்க கடன் நீங்குது, சாட்சிகளாயிருங்க. உங்க ஃபேமிலி ப்ராப்ளம் செட்ரைட் ஆகுது, சாட்சிகளாயிருங்க. சபையில உள்ள ப்ராப்ளம் முற்றிலும் முடித்து வைக்கப்படுகிறது, சாட்சிகளாயிருங்க. அதான் கர்த்தர் விரும்புறார். எங்களெல்லாம் தகப்பனே, நாங்க சாட்சிகளா இருக்க எங்களை ஆண்டவர் எங்களுக்கு செய்த அற்புதம், எங்க பிள்ளையோட மேரேஜ்ல ஆண்டவரே நீ செய்த அற்புதம் நெடுநாளாய் தடைப்பட்டது, தடை நீக்கினீங்கப்பா. நாங்க புதிய வாகனம் வாங்கின அதை கர்த்தர் மாற்றி கொடுத்தீங்க. இப்படி சாட்சிகளா இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.